சில வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம விஷால் மற்றும் வரலட்சுமி இவங்க ரெண்டு பேருமே சின்ன வயசுல இருந்தே காதலித்து வந்து கொண்டிருப்பதாகவும் விஷால் வரலட்சுமியை தான் கல்யாணம் பண்ணிப்பாரு அப்படின்ற மாதிரி பல செய்திகள் சமூக வலைத்தளத்தில் உலா வந்து கொண்டிருந்தது. அந்த செய்தி அனைத்திற்குமே முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில இந்த வருடம் தொடக்கத்தில், அதாவது ஜனவரி மாதத்துல விஷால் தெலுங்கில் சார்ந்த அனிஷா ரெட்டியை திருமணம் செய்து கொள்ள இருக்கிறார் அப்படின்ற மாதிரி பல செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்துச்சு. இதை உறுதிப்படுத்தும் வகையில விஷாலின் அப்பா அவர்கள், ஆம், என் மகனுக்கு விரைவில் திருமணம் நடக்க இருப்பதாகவும் மணப்பெண் ஹைதராபாத்தில் வசிக்கும் அனிஷா ரெட்டி தான் என்றும் வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருந்தாரு. விஷாலும் அனிஷாவுடன் இருக்கும் புகைப்படத்தை தன்னுடைய சமூக வலைதளத்தில் வெளியிட்டு அதை உறுதியும் செய்திருந்தார். இந்நிலையில் ஹைதராபாத்தில் மார்ச் 16ஆம் தேதியான இன்று விஷால் மற்றும் அனிஷா ரெட்டிக்கு ஒரு தனியார் விடுதியில் மிகவும் கோலாகலமாக நிச்சயதார்த்தம் நடைபெற்றிருக்கும். இந்த புகைப்படங்கள் அனைத்தும் சமூக வலைத்தளத்தில் மிகவும் வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. விஷாலின் குடும்ப சொந்தங்கள் மற்றும் அனிஷா ரெட்டியின் குடும்ப சொந்தங்கள் மற்றும் சில முக்கியமான நபர்கள் மட்டுமே வந்துட்டு பங்கு கொண்டிருக்காங்க இந்த நிச்சயதார்த்த விழாவில். நிச்சயதார்த்தம் முடிந்ததும் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இவர்கள் இருவருக்கும் திருமணம் நடக்க இருப்பதாகவும் அதிகாரப்பூர்வமான செய்திகள் வெளிவந்திருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோ.